ஹலோ சார், வணக்கம். இன்னைக்கு காலையில இருந்து ஒரு 6 லட்சம் பேர், கிட்டத்தட்ட 6 லட்சம் பேர் GetOutStalin சொல்லி ட்விட்டர்லையும் சோசியல் மீடியாலையும் நிறைய பேர் ட்ரெண்ட் பண்ணிட்டு வராங்க சார். இதுக்கான காரணம் வந்து ஒரு பக்கம் பாஜகன்னு சொல்றாங்க, Annamalai ன்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் வந்து உதயநிதி தான் அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு சொல்றாங்க சார். இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னங்க சார்?
அண்ணா ஒன்றும் இல்லைங்கண்ணே, இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழை வளர்க்கறதுக்கு தான் நாங்கள் பெரும்பாலும் போராடுறோம்னு சொல்றாங்க இன்னைக்கு திராவிட கழகங்கள். இத்தனை வருஷமா திராவிட ஆட்சியை தான் தமிழ்நாடு பார்த்துக்கிட்டு இருக்கு, தமிழக மக்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தமிழை வளர்க்கறதுக்கு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க? தமிழ் பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டை தவிர வேற எந்தெந்த மாநிலங்கள்ல இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க, அதுக்காக ரெக்வெஸ்ட் வச்சிருக்காங்க. மத்திய எல்லா வகையிலையுமே தமிழை வளர்க்கறதுக்கு மிகப்பெரிய முக்கிய பங்கு இருக்கு. இன்னைக்கு உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய தமிழர்களை மதிக்கிறதுக்கும் தமிழ்ல எல்லா நாடுகளையும் வளர்க்கறதுக்கு பிரதமர் Narendra Modi எந்த நாட்டுக்கு போனாலுமே தமிழ் பெருமையா பேசுறாரு. எங்க இந்திய நாட்டுல, எங்க பாரத மண்ணில் தமிழ் தொன்மையான மொழி, சிறந்த மொழி அப்படின்னு சொல்லி தமிழை பத்தி தமிழ் அறிஞர்கள் சொன்னது, தமிழ் கவிஞர்கள் புலவர்கள் சொன்னதெல்லாம் பேசுறாரு. இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய MK.Stalin, கலைஞர் பேசின தமிழ், கலைஞர் கருணாநிதி பேசின தமிழை MK.Stalin அவர்கள் பேச முடியுமா?
கண்டிப்பா
ஒரு 10 திருக்குறளை அவர் ஒரு பிட்டு பேப்பர் இல்லாம பார்த்து படிக்க முடியுமா? சொல்லுங்க நீங்க. இவங்க என்ன தமிழை வளர்த்துட்டாங்க? இன்னைக்கு தமிழக மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுமா? அடிஷ்னலா ஒரு மொழி இல்லாம அவங்களால தமிழ்நாட்டை விட்டு வெளியே போக முடியாத சூழ்நிலையில இருக்கும். தமிழர்கள் எல்லாம் அடிமையா இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். திமுக குடும்பத்துக்கு அடிமையா வாழ்றதுக்காக தான் நாங்க இங்க இருக்கோமா? சொல்லுங்க சார், என்ன சார் பண்ண முடியும் தமிழ்?
சார். ஆக்சுவலி என்னன்னா, ஆக்சுவலி இல்லை சார், இருக்கிற ஃபண்டே வந்து மத்திய அரசு தரமாட்டுது அப்படின்னு சொல்லி இவங்க குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்காங்களே சார்.
சார், மத்திய அரசு ஃபண்டு கொடுக்குறதுன்னா ஒரு திட்டத்துக்காக அவங்க நாங்க இந்த திட்டத்தை தரோம்னு சொல்றாங்க. மத்திய அரசு நாங்க இந்த திட்டத்தை தர்றோம், அதை வச்சு நீங்க பயன்பெறுங்கன்னு சொல்றாங்க. மத்திய அரசு மாநில அரசு என்ன கேட்கறாங்க? இந்த திராவிட கட்சி ஃபண்டு கேட்கறாங்க. பணத்தை வாங்கிட்டு அதனால மக்களுக்கு வந்து அதை ஒழுங்கா முறையா பண்ணி கொடுக்குறாங்களா?
ஆமா
ஒண்ணும் இல்லை சார். ஜல்ஜீவன் ஒரு சின்ன திட்டம், வீட்டுக்கு வீடு குடிநீர் கொடுக்கணும்னு பாரத பிரதமர் விருப்பப்பட்டாரு.
ஆமா
அதை தமிழ்நாடு அரசுனால ஒழுங்கா இம்ப்ளிமெண்ட் பண்ண முடிஞ்சுதா? வீடு வீடுக்கு வந்து கழிவறை திட்டம் கொண்டு வந்தாரு ஸ்வச் பாரத்னு பிரதமர் மோடி. அதை ஒழுங்கா தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் இவங்களால கொண்டு போய் செலுத்த முடிஞ்சுதா?
ஆமா.
இன்னைக்கு எடுத்துக்கங்க சார், ராம்நாடு மாவட்டத்துல நயினார் கோயில் பிளாக்ல, நயினார் கோயில் ஒன்றியத்துல இன்னைக்கும் ஸ்வச் பாரத் திட்டத்தை பயன்படுத்த முடியாம தான் வச்சிருக்காங்க மக்கள்.
ம்.
மத்திய அரசு வந்து பணத்தை வாங்கி அந்த பணத்தை வந்து இவங்க என்னென்ன அந்த பணத்துல பங்கீடு போட முடியும், அவங்களோட அரசியல்வாதிகள் என்ன லாபம் சம்பாதிக்க முடியுமே பாக்குறாங்களே தவிர மக்களுக்கு கொண்டு போய் செலுத்துறதுல ஒரு துளி கூட இவங்க முன்னின்று நடத்தலைங்கய்யா. இவங்க ரொம்ப மோசமான ஆட்சியா இருக்கு தமிழ்நாட்டுல.
சரி சார்.
அதுலயும் திமுக வந்து ஒரு நாகரிகம் இல்லாத அரசியல் இன்னைக்கு முன்னெடுத்துட்டு போறாங்க. இந்த GetOutModiன்ற வார்த்தையெல்லாம் ரொம்ப முட்டாள்தனமான வார்த்தை, முட்டாள்தனமான வார்த்தை. அதுவும் உதயநிதி அண்ணன் வந்து அரசியல் அனுபவம் இல்லை, அதை தாண்டி இப்ப அரசியல் நாகரிகம் இல்லை, முழுக்க நாகரிகமே இல்லாத செயலை செய்யறாரு.
இதுக்கு எதிர்வினையாற்றுறது தான் சார் Annamalai வந்து சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க. ஆனா அதுக்கு எதிர்வினையாகிறது ஆப்போசிட்டா, அதாவது ஒரு மாநிலத்துடைய முதல்வரையே நீங்க கெட் அவுட்னு சொல்றது நாகரிகம் அப்ப நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா இது நாள் வரைக்கும் தன்னுடைய மாநில முதல்வரையே தன்னுடைய மக்கள் வந்து கெட் அவுட்னு சொல்லி இது வரைக்கும் நம்ம எங்கேயுமே கேள்விப்பட்டதில்லை தமிழகத்துல குறிப்பா என்ன சொல்ல போனா. இந்த மாதிரி அரசியல் வந்து நாகரிகம் இப்ப நீங்க நினைக்கிறீங்களா அப்போ?
சார் இது வந்து இது வந்து இது அதாவது எல்லா இடங்களையுமே சொல்லுவாங்க, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும்.
ம்.
இது வந்து பழமொழி, இதுதான் உண்மை. நம்ம யார்கிட்ட நம்ம ஒரு ஆள்கிட்ட மரியாதை கொடுத்தோம்னா அந்த மரியாதை நமக்கு திருப்ப பெற போறாங்க. மத்திய அரசு எல்லா வகையிலையும், தமிழக அரசுன்னு இல்லை, எல்லா மாநிலங்களுக்குமே சரியான பங்கீடு, முறையான பண தொகுப்பு எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம தமிழக அரசுக்குமே என்னென்ன திட்டங்கள் வேணுமோ எல்லா திட்டங்களுமே வந்துகிட்டு இருக்கு. அதை பயன்படுத்தாம இவர்களோட அரசியல் லாபத்துக்காக இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு விஷயம் நடந்தது. ஒரு பெண்ணுக்கு பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. அதை மறைக்கிறதுக்கு அடுத்து ஒண்ணு, அதை மறைக்கிறதுக்கு அடுத்து ஒண்ணு, இப்படி ஒவ்வொன்றா தாவி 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 திமுக இன்னைக்கு எந்த பக்கமுமே அரசியல் பண்ண முடியாம வேற வழியே இல்லாம மத்திய அரசு எதிர்க்கிற அரசியலை மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கான நலத்திட்டங்கள் எதுவுமே பண்ணல.
ஓகே.
அப்படின்றப்ப உதயநிதி அவர் பிரதமர் மோடியே, நீங்க பிரதமர், இந்த நாட்டோட பிரதமர், அதை தாண்டி உலகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர்கள்ல நம்ம பாரத பிரதமர் ஒரு முக்கியமான ஆளு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய உலக தலைவர்ல ஒரு ஆளை நீங்க ஈஸியா GetOutModiன்னு சொன்னா பதிலுக்கு பண்ணதான் செய்வாங்க, பொதுமக்கள் கோவப்பட செய்வாங்க. இது வந்து வெறும் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் மட்டும் போறாங்களா? தொண்டர்கள் இருக்காங்க, பொதுமக்கள் இருக்காங்க, எல்லாருமே சொல்றாங்க. நீங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி நியூஸ் பார்த்துருந்தா தெரியும், ஒரு வயசான அம்மா அந்த போஸ்டர் ஸ்டாலின் முகத்தை பார்த்து, நம்ம தமிழக முதல்வர் முகத்தை பார்த்துட்டு கீழே கிடந்த கல் செருப்பெல்லாம் எடுத்து அடிக்கிறாங்க. அவ்வளவு கேவலமான ஆட்சியை அவர் பண்றாரு. அவர் பண்றதோட பிரதிபலன் அது. அதுக்கு நம்ம என்ன சார் பண்ண முடியும்?
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பா.
ஆமா, இன்னைக்கு மும்மொழி திட்டம்ன்றது தமிழ்நாட்டுல இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது சார். நாங்க முஸ்லீம், எங்களுக்கு உருது மொழி தேவை. எங்க மதர்சால நடத்துறாங்க. இதே கவர்மெண்ட் நடத்தினா நாங்க ஏன் சார் மதர்சால போய் படிக்க போறோம்? சொல்லுங்க சார்.
கண்டிப்பாங்க சார்.
இந்துக்கள் மலையாளிஸ் நிறைய பேர் இருக்காங்க தமிழ்நாட்டுல, தெலுங்கு பேசக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆக்சுவலி
அவங்கவுங்க தாய்மொழியை அவங்க படிக்கட்டுமே, அதுக்கு ஏன் நீங்க தடை பண்றீங்க? ஹிந்தி பிடிச்சிருக்கிறவங்க ஹிந்தி படிக்க போறாங்க, ஹிந்தி பிடிக்காதவங்க தெலுங்கு எடுத்து படிக்க போறாங்க, மலையாளம் படிக்க போறாங்க, நாங்க உருது எடுத்து படிக்க போறோம், இல்ல அரபிக் எடுத்து படிக்க போறோம். எங்களை படிக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவர் யார் சார்?
இல்ல, மற்ற மொழிகள் வந்தா தமிழ் வந்து அழிஞ்சிரும்னு சொல்றாங்களே சார், அதுக்காக தான் இவங்க போராட்டம் போராட்டம்னு சொல்றாங்க.
சார் 70 வருஷமா ஆட்சி பண்றீங்க சார். 70 வருஷமா திராவிட கட்சிகள் தான் ஆட்சி பண்றீங்க மாத்தி மாத்தி. ஆரம்பத்துல இருந்து இந்திய எதிர்ப்புன்னு பண்ணீங்க. தமிழ் அப்ப நீங்க வளர்த்துருக்கணுங்களா சார்? நான் அதை தான் கேட்கிறேன். கலைஞர் கருணாநிதி பேசக்கூடிய தமிழ்ல பாதி தமிழ் இவர் பேசுவாரா சார் ஸ்டாலின்? 10 திருக்குறள் சொல்லிடுவாரா சார் ஸ்டாலின்? நான் கேட்கிறேன் சார், ஓப்பன் மேடையில ஒரு மேடையில ஒரு துண்டு சீட்டு இல்லாம 10 திருக்குறள் சொல்ல சொல்லுங்க சார் ஸ்டாலினை.
ம்.
அவரால் சொல்ல முடியாது சார். அப்புறம் என்ன சார் இவர் தமிழை வளர்ப்பாரு?
சார் ரொம்ப மோசமான ஒரு அரசியலை கையில் எடுத்திருக்காங்க சார். இது வந்து உண்மையிலேயே ரொம்ப மிகப்பெரிய நஷ்டம் தான் தமிழுக்கு. தமிழுக்கும் நஷ்டம், தமிழர்களுக்கும் நஷ்டம். நான் ஓப்பனாக சொல்கிறேன் சார், எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு டிரைவர் ஒரு வண்டி வாங்குறாரு சார். ஒரு லாரி வாங்கிட்டு அவர் ஓனர் ஆகிட்டு இங்கேருந்து கல்கட்டாவுக்கு லோடு ஏற்றி அனுப்பிடுறாரு சார்.
ஓகே.
லோடு ஏற்றி அனுப்புறவர் இங்கே தமிழில் பேசுகிறாரு, ஒரு கம்பெனியில் லோடு ஏற்றி அனுப்பிடுறாரு சார். கல்கட்டாவில் யார் சார் லோடு பேசி கொடுப்பா? உதயநிதி அப்பா நான் பேசி கொடுப்பாரு. இதை நான் கேட்கல சார், அவர் கேட்குறாரு. அந்த லாரி டிரைவர் ஓனர் கேட்குறாரு. இதுக்கு பதில் சொல்ல முடியுமா சார்? நேற்று ஒரு சின்ன பிள்ளைங்க பரமக்குடியில் ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்க, எங்களை படிக்க விடாம நீங்க ஏன் சார் பண்ணீங்க, எங்களுக்கு தயவு செய்து கொடுங்கன்னு சொல்லி கேட்குது. இதுக்கு என்ன சார் முதல்வர் பதில் சொல்ல போறாரு? மட்டமான அரசியல் சார், மட்டமான அரசியல்.
ம்.
மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற அரசியலை முதல்ல கையில் எடுக்க சொல்லுங்க சார் திமுகவை.
ரொம்ப நன்றிங்க சார். ரொம்ப நன்றி. பல தகவல் நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்பவே நன்றிங்க sir.
Okay sir, okay sir, thank you.
Okay sir. ரொம்ப நன்றிங்க சார். ரொம்ப நன்றி. பல தகவல் நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்பவே நன்றிங்க sir.
Okay sir, okay sir, thank you.
Okay sir. ரொம்ப நன்றிங்க சார். ரொம்ப நன்றி. பல தகவல் நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்பவே நன்றிங்க sir.
Okay sir, okay sir, thank you.
Okay sir. ரொம்ப நன்றிங்க சார். ரொம்ப நன்றி. பல தகவல் நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்பவே நன்றிங்க sir.
Okay sir, okay sir, thank you.
Okay sir. ரொம்ப நன்றிங்க சார். ரொம்ப நன்றி. பல தகவல் நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்பவே நன்றிங்க sir.
Okay sir, okay sir, thank you.
Okay sir. ரொம்ப நன்றிங்க சார். ரொம்ப நன்றி. பல தகவல் நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்பவே நன்றிங்க sir.
Okay sir, okay sir, thank you.
Okay sir. ரொம்ப நன்றிங்க சார். ரொம்ப நன்றி. பல தகவல் நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்பவே நன்றிங்க sir.
Okay sir, okay sir, thank you.
Okay sir. ரொம்ப நன்றிங்க சார். ரொம்ப நன்றி. பல தகவல் நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்பவே நன்றிங்க sir.
Okay sir, okay sir, thank you.
Okay sir. ரொம்ப நன்றிங்க சார். ரொம்ப நன்றி. பல தகவல் நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்பவே நன்றிங்க sir.
Okay sir, okay sir, thank you.
Okay sir. ரொம்ப நன்றிங்க சார். ரொம்ப நன்றி. பல தகவல் நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்பவே நன்றிங்க sir.
Okay sir, okay sir, thank you.
Okay sir. ரொம்ப நன்றிங்க சார். ரொம்ப நன்றி. பல தகவல் நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்பவே நன்றிங்க sir.
Okay sir, okay sir, thank you.
Okay sir. ரொம்ப நன்றிங்க சார். ரொம்ப நன்றி. பல தகவல் நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்பவே நன்றிங்க sir.
Okay sir, okay sir, thank you.
Okay sir. ரொம்ப நன்றிங்க சார். ரொம்ப நன்றி. பல தகவல் நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்பவே நன்றிங்க sir.
Okay sir, okay sir, thank you.
Okay sir. ரொம்ப நன்றிங்க சார். ரொம்ப நன்றி. பல தகவல் நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்பவே நன்றிங்க sir.
Okay sir, okay sir, thank you.
Okay sir. ரொம்ப நன்றிங்க சார். ரொம்ப நன்றி. பல தகவல் நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்பவே நன்றிங்க sir.
Okay sir, okay sir, thank you.
Okay sir. ரொம்ப நன்றிங்க சார். ரொம்ப நன்றி. பல தகவல் நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்பவே நன்றிங்க sir.
Okay sir, okay sir, thank you.
Okay sir.